வங்காளதேசத்தில் இந்துக்களை தாக்குவதாக கூறி சிவகங்கை மாவட்டம் காரைக்குடியில் பாஜகவினர் ஆர்ப்பாட்டம். போலீசார் அனுமதி மறுத்ததால் வாக்குவாதத்தில் ஈடுபட்டு சாலையில் அமர்ந்து தர்ணா போராட்டம் நடத்தினர். இஸ்லாமிய அடிப்படைவாதிகள் வங்காளதேசத்தில் இந்துக்களை தாக்குவதாக கூறி அதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் காரைக்குடி 5 விளக்கு அருகே பாரதிய ஜனதா கட்சியினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு போலீசார் ஆர்ப்பாட்டத்தை முடித்துக் கொள்ள சொன்னதால் போலீசாரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட பாஜகவினர் திடீரென சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை கைது செய்து போலீசார் அழைத்து சென்றனர்.
இந்து சமுதாயமே விழித்திடு. தூண்டாதே, தூண்டாதே, பிரிவினைவாதத்தை தூண்டாதே. ஆர்ப்பாட்டம் விதைக்காதே, விதைக்காதே, மதக்கலவரத்தை விதைக்காதே. வங்க தேசமே, வங்க தேசமே, வன்முறையை நிறுத்திடு, நிறுத்திடு. விழித்திடு, விழித்திடு, இந்து சமுதாயமே விழித்திடு. இந்து மக்களின் ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், இந்து மக்களின் ஆர்ப்பாட்டம். அடிப்படைவாத இஸ்லாமிய அரசை.
அந்த சன்னியாசி குண்டு வச்சாரா? இங்க எத்தனை பேரை வெட்டி கொண்டவன் இன்னைக்கு ஜாமீன் வெளியே தர்றான், ஜாமீன் வெளியே தர்றான். கேவலமாங்க. தமிழக அரசை ஒன்றை மட்டும் நீங்க சிந்தித்துக் கொள்ளுங்கள். இங்கே இந்துக்கள் 80% இருக்கும்போதுதான் தளபதி முதலமைச்சராக இருக்க முடியும், மகன் துணை முதலமைச்சராக இருக்க முடியும், பேரன் அமைச்சராக இருக்க முடியும். ஒருவேளை என் அன்பு சகோதரர்களே, இங்கே சேர்த்திருக்கும் சரி, இங்கே கேட்டுக்கிட்டு இருக்கும் சரி, 50% இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் ஆகிவிட்டால் பங்களாதேஷ் என்ன, பாகிஸ்தானோட கேவலமா நடக்கும். நான் பாகிஸ்தானில் நடந்த சம்பவத்தை சொல்லுகிறேன். இங்கே காவல்துறை அனுமதி இல்லைன்னு சொல்லி நம்மகிட்ட சண்டை போடுறாங்க. குண்டு வச்சவனுக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணும்போது அனுமதி கொடுக்குறாங்க, மைக்க புடுங்குறாங்க, தவறான வழியில நடக்கிறாங்க.
ஆர்ப்பாட்டம், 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 ஆர்ப்பாட்டம். பங்களாதேஷ் இந்துக்கள் மீது, பங்களாதேஷ் இந்துக்கள் மீது கொலை வெறி தாக்குதல் நடத்தும் இஸ்லாமிய தீவிரவாதத்தை ஆர்ப்பாட்டம். இஸ்லாமிய தீவிரவாதத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒரு ஃபோனை வாங்கி செல்ஃபி எடுத்துக்கிருக்க. நம்ம என்ன வேலை வந்திருக்கோம் அதை தான்டா பார்க்கணும். என்னடா காதலும் விழுங்க மாட்டாங்கிற என்னத்தை மைக்க வைக்க நம்பிக்கை பிடிச்சா அதெல்லாம் கிடையாது. அங்கே இல்லை.